வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு வந்து இந்த ஃபிசிக்கலி சேலஞ்சு பர்சன், அதாவது ஒரு blind பர்சன் வந்து நான் தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன் MCC college கிட்ட பார்த்தேன். அவர் வந்து என்னை வந்து ரோடை கிராஸ் பண்ணி அந்த பக்கம் விட சொன்னார். ஸோ அவரை கிராஸ் பண்ணி அந்த பக்கம் கொண்டு போய் விட்டேன் நான். விட்டுட்டு அப்புறம் எங்கே போகணுன்னு கேட்டேன். அவர் வந்து மேற்கு தாம்பரம் அப்படி போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். மேற்கு தாம்பரம் போகிறதுக்கு அந்த ஓவர் பிரிட்ஜ் ஒன்று ஏறி இறங்க வேண்டியிருக்கும். சரின்னு சொல்லிட்டு அவரை கூப்பிட்டுட்டு நான் அப்படியே நடந்து போயிட்டுருந்தேன். அன்றைக்கு வந்து எஸ்கலேட்டர் ஒர்க் பண்ணிச்சு. அவரும் எஸ்கலேட்டர்லேயும் அவரால் வர முடிஞ்சது. அப்புறம் அவர்கிட்ட பேச்சு கொடுத்தேன். இந்த ஃபோட்டோவில் இருக்கிற அவர் தான் அது. அவர்கிட்ட பேச்சு கொடுத்தேன். என்ன எப்படி என்ன என்ன பண்ணுறீங்க என்னன்னு கேட்டதுக்கு அவர் சொன்னார், அவருடைய ப்ரொஃபஷனே வந்து சேருக்கு வந்து வயர் பின்னுறது. இந்த வயர் இருக்கும் முதல்லலாம் சேருக்கு வயர் சேர்ஸ் எல்லாம் இருக்கும். இந்த ஃபோட்டோவில் காமிச்சிருக்கேன் பாருங்கள், அந்த மாதிரி சேர்ஸ் இருக்கும். எஸ் டைப் சேர்ஸ்னால் கவர்மெண்ட் ஆஃபீஸஸ் எல்லாம் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா அப்போல்லாம் இந்த மாதிரி சேர்ஸ் தான் இருந்தது. காலப்போக்கில் என்னாச்சுன்னா இப்போ வந்து technology மாறிடுச்சு. technology மாறினோடனே இதுலேருந்து எல்லாமே பிளாஸ்டிக் சேருக்கு வந்து மாறியாச்சு. இது பாருங்கள், இந்த மாதிரி தான் வந்து முதல்லலாம் சேர் பின்னுவாங்க. ஒரு ஒரு ஆஃபீஸ்லேயும் வந்து இந்த மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா blind பீப்புளுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ட்ரைனிங் வந்து கவர்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. சில சமயத்தில் ப்ரைவேட்டும் கொடுத்துருப்பாங்க. அதிலேருந்து ட்ரைனிங் எடுத்துகிட்டு இது வந்து ப்ரொஃபஷனாக எடுத்து இது வேலையை செய்து அவர்கள் வந்து அந்த வேலையில் வரக்கூடிய வருமானத்தை வச்சுட்டு அவங்க வந்து வாழ்க்கையை நடத்தி கொண்டிருந்தார்கள். அப்புறம் என்னாச்சு, technology change ஆனோடனே இந்த சேருங்கெல்லாம் போயிட்டு நமக்கு வந்து பிளாஸ்டிக் சேர்ஸ்கள் வர ஆரம்பிச்சிது. பிளாஸ்டிக் சேர் வந்து ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்குது, மெயின்டெனன்ஸ் ஈஸி, ஈஸி ஹேண்ட்லிங்னு அது நல்லா ஹிட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி கன்வீனியன்ட் சேர்சஸ், கம்ஃபர்டபுள் சேர்சஸ் வந்தது. அதுக்கப்புறம் வந்து ஹாஸ்பிட்டல்ஸில், ரயில்வே ஸ்டேஷனில் இந்த மாதிரி ஸ்டீல் சேர்ஸு, பெரிய பெரிய நிறைய மக்கள் உட்கார இடத்துல ஸ்டீல் சேர்ஸில் வர ஆரம்பிச்சிது. அப்படி இருக்கும்போது என்னாச்சுன்னா இவங்களுடைய வாழ்வாதாரம் வந்து பாதிக்க ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். இவர் இருக்கிற வீடு வந்து பார்த்திங்கன்னா பெரிய பாளையம், இவர் வேலைக்கு வந்த இடம் பார்த்திங்கன்னா தாம்பரம். இந்த மாதிரி அவ்வளோ டிஸ்டன்ஸ்க்கு கடந்து வந்து இவர் வந்து பார்க்குறாரு. வேலை பார்த்துட்டு அதில் ஏதோ வருமானம் கிடைக்கிது கொஞ்சமாக. ஆனால் வந்து இப்போ வந்து இந்த பழைய டைப் அந்த வயர் இருக்கக்கூடிய சேர்ஸ் வந்து கம்மியானதுனால இவருக்கு வந்து வருமானம் ரொம்ப கம்மியாயிடுச்சுன்னு சொல்லி சொல்கிறார். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ இவருடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கு. இதே மாதிரி நிறைய ப்ரொஃபஷன்ஸ் வந்து பாதிக்கப்பட்டிருக்கும் அப்படின்றது அப்புறம் தான் எனக்கு வந்து வந்து கொஞ்சம் ஸ்ட்ரைக் ஆச்சு. அதில் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இந்த மண்பானை செய்வர்கள் வந்து முதல்லலாம் இருந்தாங்க. அதுக்குன்னு தனியாக மண்பானை செய்வர்கள் இருந்தாங்க. அவங்கெல்லாம் வந்து இப்போ வந்து எல்லாமே நம்ம ஸ்டீல் பாத்திரத்துக்கு சேஞ்ச் ஆகியாச்சு. ரொம்ப வருஷம் ஆச்சு. அதனால் அவங்களுடைய வாழ்வாதாரம் மாறி அவங்களோட ப்ரொஃபஷன்ஸ் எல்லாம் சேஞ்ச் ஆகி போயிட்டாங்க. அதே போல் கிராமங்களெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் சிட்டிலலாம் பார்த்திங்கன்னா வயர் கூடெல்லாம் பின்னுவாங்க. அதை யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். கேரி பேக் வந்தோடனே அதை காலி பண்ணிடுச்சு.
அதே போல் பாய் நெய்யறது வந்து ஒரு பெரிய தொழிலாக இருந்தது. தமிழகம் முழுசும் இல்லை இந்தியா முழுசுமே இது வந்து பெரிய தொழிலாக இருந்தது. அது வந்து கட்டில் மெத்தோன்னு இப்போ பாய் தொழில் வந்து காணாமல் போயிடுச்சு. இல்லை கொஞ்சமாக இருக்குது, இல்லைன்னா மிஷின் வச்சு பண்ணுறாங்க. அடுத்தது வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து பனை ஓலையிலேருந்து விசிறி பண்ணுறது, நிறைய பொருட்கள் பண்ணுறதா இருந்தது. மின்சார விசிறி வந்தோடனே அந்த தொழில் வந்து மாறிவிட்டது. அதில் நிறைய பேர் வெளியே போய்ட்டு வேறு தொழில் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதே போல் இந்த கூடை நெய்கிறவங்கெல்லாம் கூட அதை விட்டுட்டு வேறு தொழில் போக வேண்டியதாக போயிடுச்சு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ப்ரொஃபஷன்ஸ் வந்து technology change ஆனதுனால மாறிவிடுகிறது. அவர்களுக்கு வந்து சில பேருக்கு வந்து நல்ல வேறு வேலை பார்த்துட்டு போயிடுறாங்க, படிச்சுட்டு வேறு வேலைக்கு போயிடுறாங்க. பட் சில பேருக்கு வந்து அது தொழில் தவிர வேறு தொழில் தெரியாதுன்னும் போது கஷ்டப்படுறாங்க. இப்போ இவர் நான் தாம்பரத்தில் பார்த்த இந்த blind பர்சனுக்கும் அதே இதுதான். இவருக்கு வந்து இந்த வயர் கூட வயர் பண்ணுறது தான் தெரியும். அது கூட சேர் மட்டும்தான் வயர் பண்ணுவார். அவர் கட்டில் கூட பின்ன தெரியாதான். அந்த மாதிரி ஒரு தொழில் தான் இவர் பண்ணிகிட்ருக்காரு. அதனால் இந்த technology change வந்து இவருக்கு ஒரு பெரிய வாழ்வியல் மாற்றமாக வந்து முடிஞ்சிருக்கு. இது மாதிரி எந்த இதெல்லாம் வந்து மாறி இருக்கும்னு எனக்கு கரெக்டாக தெரியல. பட் நிறைய பேருக்கு வந்து இது இந்த மாதிரி ஃபிசிக்கலி சேலஞ்சு இந்த மாதிரி ப்ரொஃபஷன் இருந்தவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இது ஒரு பெரிய சேலஞ்சாக தான் இருந்திருக்கும், இருக்குது போல் தெரியுது. இதில் நான் என்ன பண்ண முடியும்னா எனக்கு தெரியல. ஆனால் வந்து இது நான் பார்த்தனால வந்து ஹைலைட் பண்ணுறேன். கவர்மெண்ட்டில் வந்து இந்த மாதிரி ஃபிசிக்கலி சேலஞ்ச் பீப்புளுக்கெல்லாம் வந்து மந்த்லி 1500 ருபீஸ் ஸ்டைஃபன் தராங்களாம். நான் பார்த்த பர்சனும் அவர் வாங்குறாரோ, அவங்க மிஸ்ஸஸும் வாங்குறாங்களாம். பட் என்னென்னா அந்த அவங்க வாங்குற ரெண்டு பேரும் சேர்த்து வாங்குற 3000 ருபீஸ் வந்து வீட்டு வாடகைக்கு சரியாக போகுதுன்னு சொன்னார். இது தவிர கவர்மெண்ட்டில் வந்து நிறைய ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸு, மாற்று இதெல்லாம் ஏற்பாடெல்லாம் பண்ணுறாங்கன்னு கேள்விப்பட்டேன். முழு விவரம் எனக்கு தெரியல. அதே போல் வந்து கார்ப்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி சில கம்பெனிங்கள்லாம் கூட அவங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுறாங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸும் சரி, சிஎஸ்ஆரில் இருக்கிறவங்களுக்கு மேற்கொண்டு ஏதாவது ஏற்பாடு பண்ணால் நன்றாக இருக்கும்.
நான் வந்து technology க்கு அகெயின்ஸ்டாக பேசலை. technology வந்து கண்டிப்பாக வரும், வாழ்க்கை வந்து மாறிட்டு தான் இருக்கும், நிறைய திங்ஸ் மாறிட்டு தான் இருக்கும். ஆனால் வந்து அந்த technology change ஆகும்போது இந்த மாதிரி பாதிப்புகள் ஏற்படும் போது அதை வந்து எப்படி சரி பண்ணுறதுன்றதை வந்து நாமளும் யோசிக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோவை நான் வந்து பதிவிட்டிருக்கேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.